வணக்கம். விடுதலை Rajendran. தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு மூன்று மாத காலம் அவகாசமும் உயர்நீதிமன்றம் அளித்திருந்தது. உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை அளித்த நாள் ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் பதிமூன்று. இப்போது மூன்று மாத காலத்திற்கும் மேலும் காலம் உருண்டோடி விட்டது. தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான எந்த முன்முயற்சி நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. இதற்காக உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடரலாம் என்று முன்னாள் நீதிபதி சந்துரு கூறியிருக்கிறார். இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் முக்கிய வழக்காக கருதி ஒரு மாத காலத்தில் விசாரித்து தீர்ப்பளித்தது. தீர்ப்பளித்தது மட்டுமல்லாமல் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களை காப்பாற்றுவதற்காக அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்கான திட்டங்களையும் நீதிமன்றமே அளித்தது. அதில் ஒன்றுதான் மூன்று மாத காலத்திற்குள் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதாகும். ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகத்தில் சாதி ஆணவ படுகொலைகள் எதுவுமே நடக்கவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இது முற்றிலும் உண்மைக்கு மாறான தகவல். திலீப் குமார் விமலாதேவி வழக்கு ஒன்றே இதற்கு சான்றாக சொல்ல முடியும். இந்த வழக்கில்தான் உயர்நீதிமன்றம் தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்ப்பையும் வழங்கியது. திலீப்குமார் விமலாதேவி இருவரும் சாதி மறுத்து காதலித்து திருமணம் செய்து கொண்டு கேரளாவில் பட்டாம்பி என்ற ஊருக்கு போய் தங்கள் வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள். சாதி வெறியர்கள் தங்களை படுகொலை செய்து விடுவார்கள் என்பதற்காக தமிழகத்தை விட்டே புறப்பட்ட அவர்களை சாதி வெறியர்கள் விட்டு வைக்கவில்லை. உசிலம்பட்டி வத்தலகுண்டு காவல் நிலையம் சாதி வெறியர்களுக்கு முழுமையாக துணை போனது. தென் மண்டலத்தின் ஐஜி இது குறித்து விரிவான விசாரணை நடத்தி அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்தார். அதில் காவல்துறை சாதி வெறியர்களுக்கு எப்படி ஆதரவாக செயல்பட்டது என்ற செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. உசிலம்பட்டி வத்தலக்குண்டு காவல் நிலையங்களில் பொது நாட்குறிப்புகளில் முதல் தகவல் அறிக்கை குறித்த விவரங்கள் பதிவு செய்யப்படவில்லை. கேரள மாநிலத்திற்கு தப்பிச் சென்ற தம்பதியினரை அழைத்து வருவதற்காக தனி போலீஸ் பிரிவு ஒன்று அனுப்பப்பட்டது. அப்படி தனி போலீஸ் பிரிவு ஒன்று அனுப்பப்பட்டது என்பதற்கான பதிவு எதுவும் காவல் நிலையத்தில் செய்யப்படவில்லை. பிறகு அவர்கள் தம்பதியினரை அழைத்து கொண்டு தமிழகம் திரும்புகிறார்கள். தமிழகத்திற்கு காவல்துறை திரும்பியது என்பதற்கான பதிவும் இல்லை.
கம்ப தம்பதியினரை அழைத்து வந்த அந்த வாகனத்தை ஒரு கும்பல் ஒன்று வழிமறித்து அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக பறித்து கொண்டு சென்றது. வழிமறித்த கும்பல் மீது வழக்குகள் எதுவும் காவல்துறை பதிவு செய்யவில்லை. பிறகு பெற்றோர் வீட்டிற்கு சென்ற விமலாதேவிக்கு வேறு ஒரு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள் பெற்றோர்கள். இதை அறிந்த விமலாதேவி அங்கிருந்து தப்பி வந்து திலீப் குமாரிடம் தனக்கு நேர்ந்த ஆபத்துகளை விளக்குகிறார். திலீப் குமார் தனது மனைவி விமலாதேவியுடன் காவல் நிலையத்திற்கு சென்று ஏற்கனவே திருமணமான தன்னுடைய மனைவிக்கு மீண்டும் அவரது விருப்பத்திற்கு மாறாக ஒரே சாதியில் திருமணம் செய்து வைக்கின்ற பெற்றோர் ஏற்பாட்டுக்கு எதிராக புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை பதிவு செய்வதற்கும் காவல்துறை மறுத்து விடுகிறது. அதற்கு பிறகு விமலாதேவிக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் காவல்துறை நிராகரிக்கிறது. கடைசியில் விமலாதேவி கொலை செய்யப்பட்டு இறந்தே போய்விட்டார். வழிமறித்து கடத்திய நபர்கள் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. காவல்துறை, அதுவும் குறிப்பாக உசிலம்பட்டி வத்தலகுண்டு காவல்துறை எப்படி சாதி வெறி காவல்துறையாக செயல்பட்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு சாட்சியம் தேவையில்லை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசு இப்படி சாதி ஆணவ படுகொலைகளுக்கு துணை போகின்ற ஒரு காவல்துறை அமைப்பை நியாயப்படுத்தி கொண்டு சாதி வெறியர்களுடைய இந்த வன்கொடுமை படுகொலை நிகழ்ச்சிகளை தடுப்பதற்கு சட்டம் கொண்டு வராமல் தமிழகத்தில் ஆணவ படுகொலையே நடக்கவில்லை என்று கூறிக்கொண்டு நீதிமன்ற அவமதிப்பதையும் செய்து வருவதை எதிர்த்து தமிழகத்தில் இயக்கம் நடத்த வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.